எல்லோருக்கும் வணக்கம் என் பேர் சந்தியா எங்கள் ஊர் அரசம்பட்டு அந்த ஊரில் இருக்கிற வடிவேலுன்ற ஊராட்சி மன்ற தலைவர் வடிவேலுன்றவர் நான் டேங்க் கண்ட குழந்த அழுகுதுன்னு சொல்லிவிட்டு காற்றோட்டமாக போய் பால் கொடுக்கலான்னு உட்காந்து இருக்கும்பொழுது ரொம்ப பிடிச்சிட்டு வந்து என்கிட்ட தப்பாக பேசி நான் போயிடு போயிடுன்னு சொல்லினே இருந்தேன் பேசினே இருக்கும்பொழுது என்னை ஒரு மாதிரி அவருக்கு ரொம்ப நாளாகவே நான் ஸ்கூல் படிக்கிறதுலேருந்தே என் மேலே அவருக்கு தப்பான ஒரு எண்ணம் இப்போ நான் ரெண்டு குழந்தை பிறந்துச்சேன்ற தைரியத்தில் போய்டுன்னு நார்மலாக பேசினே இருக்கும்பொழுதே தப்பு நடக்கும் முயற்சி பண்ணி என் ட்ரெஸ் எல்லாம் கிழ்ச்சி குழந்தை கீழெல்லாம் விழுந்து அலறி ஒரே கத்திட்டேன் நான் பக்கத்துலேருந்து எங்கள் அம்மா ஓடி வந்தாங்க ஏன்டா என் பொண்ணை என்னடா பண்ணுற அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த போதையில் எங்கள் அம்மா முடிய பிடிச்சி இழுத்து எங்கள் அம்மாவையும் கீழே தள்ளிட்டு சண்டிட்டான் அதை பார்த்து என் தம்பி அங்கே ஊரில் திருவிழா லைட்டு போட்டு இருக்கும்போது அங்கே பக்கத்தில் இருந்தான் அவனும் ஓடி வந்து என் தம்பியை பொழுது அந்த போதையிலேயே என் தம்பி சைனா அந்த இது வழியாக கழுத்து பிடிச்சி அதை இழுத்து அவனையும் நகரத்தால் கூட்டிட்டு காரை எடுத்துன்னு வேகமாக ஊரை ஃபுல்லாக இந்த பக்கமோ அந்த பக்கமோ சுற்றி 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 கார் எடுத்து ஓட்டினே போயிட்டான் கார் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இல்லைன்னா அந்த காரை காரில் அந்த வழியில் இருந்த எல்லார் மேலே ஏற்றிருப்போம் அவங்களுக்கு டவுட்டுன்னா அந்த இருக்கிறவங்க எல்லாரையுமே என்ன இந்த மாதிரி இந்த ரெண்டு குழந்தை புரம்பிச்ச பிறகு என்ன இந்த மாதிரி பண்ணலாமா என் பிள்ளைங்களோட ஃப்யூச்சர் என்ன ஆகுது நான் பொண்ணு பேத்து வச்சுறேன் இந்த மாதிரி என்ன இப்படி அசிங்கப்படுத்திட்டாங்க நான் அப்படியே சொல்றேன் போயிடுதானா நான் தலைவர் என்ன ஒன்றும் பண்ண முடியாது எனக்கு வந்து பழனி ஊரில் தலை பழனி கட்சியில் இருக்கிறான் அவனுக்குள்ளே இருக்கிறான் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது நான் விடுதலை விடுதலை கட்சியில் இருக்கிறேன் என்னை யாருமே எதுவும் பண்ண முடியாதுன்னு அவ்வளோ திமிராக பேசுகிறான் அந்த என்ற ஒரு பதவி வச்சுன்னு இப்போது போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எல்லா இடத்துலையும் பேசி அவன் வேலை தப்புன்ற மாதிரி எல்லாத்தையும் காட்டிட்டான் இப்போ நான் ஒரு பொன் குழந்தை வச்சுன்னு இந்த மாதிரி என்னை அசிங்கப்படுத்திட்டு நான் எப்படி இந்த புள்ளியை வச்சுன்னு நான் எப்படி இருக்குது எனக்கு ரெண்டு குழந்தை இருக்குது ரெண்டு குழந்தை இருக்கிற நேரம் எனக்கு இதெல்லாம் இந்த அசிங்க தேவையாது ஆனால் யாரும் அதை எடுத்துக்க மாட்டாங்க அந்த பழனின்றவங்க சேர்த்துன்றவங்க அவங்க சப்போர்ட்டில் அவங்க மேலே தப்புன்னு எல்லாருக்கும் காட்டுறாங்க நீங்கள் தான் எனக்கு நியாயம் வாங்கி தரணும் எல்லோருக்கும் வணக்கம் என் பேர் சந்தியா எங்கள் ஊர் அரசம்பட்டு அந்த ஊரில் இருக்கிற வடிவேலுன்ற ஊராட்சி மன்ற தலைவர் வடிவேலுன்றவர் நான் டேங்க் கண்ட குழந்த அழுகுதுன்னு சொல்லிட்டு காற்றோட்டமாக போய் பால் கொடுக்கலான்னு உட்காந்து இருக்கும்போது ரொம்ப பிடிச்சிட்டு வந்து என்கிட்ட தப்பாக பேசி நான் போயிடு போயிடுன்னு சொல்லினே இருந்தேன் பேசினே இருக்கும்பொழுது என்னை ஒரு மாதிரி அவருக்கு ரொம்ப நாளாகவே நான் ஸ்கூல் படிக்கிறதுலேருந்தே என் மேலே அவருக்கு தப்பான ஒரு தான் இப்போ நான் ரெண்டு குழந்தை பிறந்துச்சேன்ற தைரியத்தில் போயிடுன்னு நார்மலாக பேசினே பொழுதே தப்புறாக நடக்கும் முயற்சி பண்ணி என் எல்லாம் கழிச்சு குழந்தை கீழெல்லாம் விழுந்த அலி ஒரே கத்திட்டேன் நான் இருந்து எங்கள் அம்மா ஓடி வந்தாங்க ஏன்டா என் பொண்ணு என்னடா பண்ணுறேன் அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த போதையில் எங்கள் அம்மா முடிய பிடிச்சி இழுத்து எங்கள் அம்மாவையும் கீழே தள்ளிட்டு தள்ளிட்டான் அதை என் தம்பி அங்கே ஊரில் திருவிழா லைட்டு போட்டு இருக்கும்போது அங்கே பக்கத்தில் இருந்தான் அவனும் ஓடி வந்து என் தம்பியை கேட்கும் பொழுது அந்த போதையிலே என் தம்பி சைனா அந்த இது வழியாக கழுத்து பிடிச்சி அதை இழுத்து அவனையும் நகத்தால் கூட்டிகிட்டு காரை எடுத்துன்னு வேகமாக ஊரை ஃபுல்லாக இந்த பக்கமோ அந்த பக்கமோ சுற்றி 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 கார் எடுத்து ஓட்டினே போயிட்டான் கார் இன்னும் கொஞ்சம் இல்லைனா அந்த காரை காரில் அந்த வழியில் இருந்த எல்லாேருமேலேயே அவங்களுக்கு டவுட்டுன்னா அந்த இருக்கிறவங்க என்ன இந்த மாதிரி இந்த ரெண்டு குழந்தை பொறம்பிச்ச பிறகு என்ன இந்த மாதிரி பண்ணலாமா என் பிள்ளைங்களோட ஃப்யூச்சர் என்ன ஆகுது நான் பொண்ணு பெத்து வச்சுங்கிறேன் இந்த மாதிரி என்ன இப்படி அசிங்கப்படுத்திட்டாங்க நான் அப்பயே சொல்றேன் கோயிலுடானா நான் தலைவர் என்ன ஒன்றும் பண்ண முடியாது எனக்கு வந்து பழனி ஊரில் தலை பழனி கட்சியில் இருக்கிறான் அவனுக்குள்ளே இருக்கிறான் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது நான் கூதலை விடுதலை கட்சியில் இருக்கிறேன் என்னை யாருமே எதுவும் பண்ண முடியாதுன்னு அவ்வளோ திமிராக பேசுகிறான் அந்த தலைவர்ன்ற ஒரு பதவி வச்சுன்னு இப்போது போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எல்லா இடத்துலையும் பேசி அவன் மேலே தப்புன்ற மாதிரி எல்லாத்தையும் காட்டிட்டான் இப்போ நான் ஒரு பொன் குழந்தை வச்சுன்னு இந்த மாதிரி என்னை அசிங்கப்படுத்திட்டு நான் எப்படி இந்த புள்ளியை வச்சுன்னு எனக்கு ரெண்டு குழந்தை இருக்குது ரெண்டு குழந்தை இருக்கிற நேரத்தில் எனக்கு இதெல்லாம் இந்த அசிங்க தேவையாகும் ஆனால் யாரும் அதை எடுத்துக்க மாட்டாங்க அந்த பழனின்றவங்க சிவச்சந்திரவங்கன்ற பேச்சு அவங்க சப்போர்ட்டில் அவங்க மேலே தப்புன்னு எல்லாருக்கும் காட்டுறாங்க நீங்க தான் எனக்கு நியாயம் வாங்கி தரணும்